சவுதி அரேபியா தம்மாம் கிழக்கு மாகாணம் திமுக அயலக அணியின் கலந்தாய்வு கூட்டம் ஜூன் 12ஆம் தேதியன்று அல்கோபார் நகரத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி திமுக அயலக அணியின் கிழக்கு மாகாண அமைப்பாளர் திரு SKS Sikandar Babu தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அவைத் தலைவராக திமுக அகமது ஜமாலி அவர்களும், திமுக அயலக அணியின் கிழக்கு மாகாண துணை அமைப்பாளர் திரு சியா மற்றும் திரு அஷ்ரப்தீன், திரு இம்ரான், திருமதி ஃபரிதா, திரு சத்தியமூர்த்தி, ராபர்ட் மற்றும் ஜுபைல், திரு நிசார் அலி ஆகியோரின் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு 80க்கும் மேற்பட்ட கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்துள்ளார்கள். இதில் திமுக அரசின் சாதனைகள் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழ் மக்களுக்காக அமைக்கப்பட்ட புதிய திட்டங்களை பற்றியும் அமைப்பாளர் திரு சிக்கந்தர் பாபு அவர்கள் மக்களுக்கு விளக்கி கூறினார். மேலும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு மீண்டும் திமுகவின் பொன்னான ஆட்சி அமைய அவர்களையும் அவர் தம் குடும்பத்தினாரையும் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.